வாழ்க வளமுடன். வலம் வலம் வாஸ்து யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரிய கலையை கற்றிருந்த குருவான தந்தையை வணங்கி, அனைத்து குருமார்கள் அடியிலையும் வணங்கி, தமிழ் வாழ்க, தமிழ் இனம் வாழ்க, நாம் எல்லோரும் வாழ்க வளமுடன். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஆனந்தமான தலைப்பை பற்றி பேச போகிறோங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்கு மதில் சுவர். மதில் சுவர் அப்படிங்கிறது வந்து அதனுடைய பயன்கள் என்ன, அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. சார், தெற்குலையும் மேற்குலையும் உயரமாக வச்சுக்கலாமா, வடக்குலையும் கிழக்குலையும் ஒரு கல் கம்மியாக வச்சுக்கலாமா, அப்படியெல்லாம் நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் நிறையா இருக்குங்க. மதில் சுவர் என்பது வந்துங்க எதுக்காக அப்படின்னு முதல் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வாஸ்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மதில் சுவர் என்பது தான் ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு ஆடை மாதிரி. அதாவது வந்துங்க வீடு வந்து உடல், இது வந்து ஒரு துணி மாதிரி. அப்போ மதில் சுவர் போட கட்டினா தான் அந்த வீட்டுக்கே வந்து ஒரு லட்சணமாக இருக்கும். மதில் சுவர் அப்படிங்கிறது வந்துங்க என்ன, இவங்க என்ன கேட்குறாங்க, தெற்குலையும் மேற்குலையும் பயங்கரமாக உயரமாக வைக்கலாமா, வடக்குலையும் கிழக்குலையும் குறைவாக வைக்கலாமா, இப்படியெல்லாம் நிறைய பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப சந்தேகம் வருதுங்க. ஒரே உயரமாக வச்சாலும் நல்ல பலன் கிடைக்குங்க. தென்மேற்கு மூலையை வந்து உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மதில் சுவரில் நிறையா உயர்த்தி ரொம்ப போட்டு குழப்பாதீங்க, அது தேவையில்லாத விஷயம். மதில் சுவரில் தென்மேற்கு மூலையை உயர்த்தணுங்கிற எண்ணத்தையெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் வேண்டியதில்லை. வீட்டில் தான் நெருதி வளரணுமா தவிர்த்து மதில் சுவர் வந்து ஒரே உயரம் அஞ்சு அடியில் கட்டினவங்களுக்கு அற்புதமான ரிசல்ட் கிடச்சிட்டு தான் இருக்குதுங்க. அப்புறம் நாலு அடியில் கட்டுறாங்க சில பேர். சில பேர் வீடு வந்து தரை மட்டத்தை விட நாலு அடி தூக்கியிருப்பாங்க. அந்த தரை மட்டத்துலேருந்து ஒரு அடி குறைஞ்ச மாதிரி வீட்டை சுற்றி வர மாதிரி இருக்கும். அந்த டவுன்ஃபால்லேருந்து உள்ளே நின்று பார்க்குறப்ப நாலு அடி கண்டிப்பாக இருக்கணும். இப்போவுமே இன்சைடு நம்ம நிற்கிறோம் இல்லைங்க, வீட்டினுடைய கிழக்கு பகுதியிலும் வடக்கு பகுதியிலும் தெற்கு மேற்கு நான்கு பகுதியில் நின்னோம்னா நம்மளுக்கு நாலடி உயரம் சுவர் இருக்கணும். நாலடி உயரம் கண்டிப்பாக சுவர் இருந்தால் தான் மதில் சுவர், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சில இடத்துல வந்துங்க வீடு ஒரே ஒரு சைடில் ஒருத்தருக்கு மட்டும் கட்டுவாங்க, தனியாக தூக்குற மாதிரி இருக்கும், வீடே ஹைட்டாக இருக்கும். அப்போது கரெக்டாக பக்கத்து சைட்லேருந்து பார்க்குறப்ப இது ஆறு அடி இருக்கிற மாதிரி தெரியும், ஆறு அடி ஆறு அடி இருக்கிற மாதிரி தெரியும். அவங்களும் கட்டும்போது இந்த சுவர் நாலாக மாறும். ஏன்னா அவங்களும் அந்த ஃபவுண்டேஷன் தூக்கி தான் கட்டுவாங்க. அப்போ வந்து நம்ம முதல் முதல் கட்டும் பொழுது வீட்டுக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே கிழக்கு பகுதியிலையோ நான்கு பக்கமும் எங்கே போய் நின்னாலும் நாலு அடி உயரம் இருந்தாலே போதுமானது. நான்கு அடிக்கு மேலே அதை வந்துங்க நாலரை அடி அஞ்சு அடி கட்டிக்கலாம். சமயத்தை பொறுத்து நமக்கு பாதுகாப்பு கருதி ஆறு அடி கட்டுறவங்களும் உண்டுங்க. உயரத்தை கணக்கில் வைத்து கொள்ள வேண்டாம். சில பேர் வந்து தெற்கையும் மேற்கையும் உயரமாக வைக்க வேண்டும், வடக்கிலும் கிழக்கிலும் மதில் சுவர் குறைவாக வைக்க வேண்டும் என்பதை மறந்து விடுங்கள். அது தேவையில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா மதில் சுவர் என்பது பாதுகாப்பின் நலன் கருதி தான். குயர் குறைவாக வைக்கலான்னா கிழக்கிலையும் வடக்கிலையும் ரெண்டு அடி வச்சுக்கலாங்களா? வைக்க முடியாது. வச்சோம்னா ஆடும் கூட எட்டி குதிச்சு வந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா மதில் சுவர் என்பது நான்கு அடி உயரம் கண்டிப்பாக இருக்கணுங்கிறது விதி. அதுக்கு மேலே பாதுகாப்பை கருதி ஐந்தடியோ ஆறு அடியோ வைத்து கொள்ளலாம். தென்மேற்கில் வந்து ரெண்டு அடி வச்சு பண்ணிட்டோம், வடகிழக்கில் கம்மி பண்ணிட்டோங்க சார் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அதனால் வந்து வாஸ்து ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மதில் சுவரில் ப்ளஸ் பாயிண்ட் கொடுக்காதுங்க. மதில் சுவர் ஒரே மாதிரி கட்டுங்க, அதுவே சிறப்பான விஷயம். நிறைய பேர் நம்ம ட்ராவல் பண்ணும்போது பார்த்தோம்னு வச்சுங்க, தென்மேற்கு மூலையில் பார்த்திங்கன்னா நிறையா ஊர்களில் பார்த்துருக்குறோம். அதாவது தென்மேற்கு மூலை மட்டும் மதில் சுவரில் பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு கல் கட்டி வச்சுருப்பாங்க. அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக இறங்கியிருக்கும், மேற்கு பக்கமும் கிழக்கு பக்கம் தெற்கு பக்கமும். ஏன்னு கேட்டிங்கன்னா தென்மேற்கு மூலை உயர்த்திட்டோம். ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு மாடி கட்டியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வந்து அதிலிருந்து தென்மேற்கு மூலையில் மூணு அடி நாலு அடி உயரமாக வச்சுருக்கிறவங்களையெல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அது போக நேற்றும் கூட திருவள்ளுவர் பகுதியிலேருந்து ஒருத்தர் போட்டோ எடுத்து அனுப்பிச்சார். சார், ஒரு தென்மேற்கு மூலையில் ஒரு பைப்பை வச்சுருக்கிறாங்க, அதில் மீன் வச்சுருக்கிறாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பைப்பு வைக்கிறதுனாலையோ ஒரு குச்சியை நிறுத்துறதுனாலையோ உயரங்கள் கண்டிப்பாக மேட்ச் ஆகாது. வீட்டுக்கும் சரி, தென்மேற்கு மூலையில் உயரமான குச்சியை நிறுத்துறதுனால அது ஒன்றும் பயன் கொடுக்காதுங்க. தென்மேற்கு மூலை என்பது ஒரு பொருளை வைக்கணும், அல்லது நான்கு திசைகளுக்கு ஏதாவது கட்டணும், ஒரு கட்டுமான பணி இருக்கணும். அதாவது டேங்கே வச்சோம்னாலும் ஒரு உயரமாக இருக்குது, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் பார்க்கணும் தவிர்த்து மதில் சுவரில் தென்மேற்கை மட்டும் உயரப்படுத்துவது சரியில்லை. அதுபோக நிறைய பேர்த்துக்கு மதில் சுவர் வந்து வைக்கின்ற காரணங்கள் புரிவதில்லை. மதில் சுவர்னால் என்னென்ன வாஸ்து நன்மை நடக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி உள்ள வீட்டிலேயோ எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் சரிங்க, சைடில் பக்கத்தில் ரெண்டு வீடு இருக்குது. இப்போ வடக்க பார்த்தோ தெற்கு பார்த்தோ இருந்ததுன்னா கிழக்கு பக்கமும் மேற்கு பக்கம் வீடுகள் இருக்கும் கண்டிப்பாக. அப்போ அந்த வீட்டுக்காரங்க தண்ணி தொட்டி போடுவாங்க, போர் போடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. அதனுடைய தீய விளைவுகள் நம்மை தாக்காத வண்ணம் இருப்பதற்கே மதில் சுவர் அமைப்பு. முக்கியமாக வந்து மதில் சுவர் இல்லாத வீடு வந்து வாஸ்து ஐம்பது பர்சன்ட் தான் வேலை செய்யுங்க. அது வந்து தன்னந்தனியாக இருக்கிறதுனால என்றைக்கு இருந்தாலும் வந்து தத்தளித்து கொண்டு தான் இருக்கும். தனியாக ஒரு போட்டு மாதிரியோ படகு மாதிரியோ வேகமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன் என்றால் அவர்கள் பிஸ்னஸில் கொடிகட்டி பறந்தாலும் ஒரு சில காலகட்டத்துக்கு பின் பதினான்கு ஆண்டுகள், நான் சொல்லுவேன் ஏழு வருஷம் பதினாலு வருஷம், ஏழாவது வருஷத்துலேருந்து அதை வேலை செய்ய ஆரம்பிச்சுக்கு ரொம்ப தவறான ஸ்தான பலமெல்லாம் இல்லாமல் டிகிரியெல்லாம் ஒரு மூளைகள் திசைகளாக இருக்கிற இடமெல்லாம் வந்துங்க நிச்சயமாக தோற்றுருங்க. நிறைய பேர்த்த நம்ம பார்த்துருக்குறோம். வாழ்க்கையை நம்ம ஒரு தடவை தான் வாழ்கிறோம். நிச்சயமாக மதில் சுவரில் கவனம் செலுத்த வேண்டியது உண்மை. அனைத்து இடங்களிலும் குறைந்தபட்சம் நான்கு அடி உயரம், ஐந்து அடி உயரம், ஆறு அடி உயரம் வரைக்கும் நம்ம வச்சுக்கலாம். எல்லாமே ஒரே உயரம் கட்டினாலே போதும். கிழக்குலே வடக்குலேயும் கம்மியாக கட்டணும் அப்படிங்கிற கான்செப்டை மறந்துடுங்க, அது தேவையில்லாத விஷயம். ஒரே மாதிரி கட்டலாம். அந்த மாதிரி கட்டினா பலன் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெற்குலையும் மேற்குலையும் ஒரு கல்லோ ரெண்டு கல்லோ ஏற்றி வைக்கிறதுனால நமக்கு உயரமாக தெரியும். என்னென்னு கேட்டிங்கன்னா உயரமாக இருக்கிறதுனால பலனா அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய பலனெல்லாம் சொல்ல முடியாது. மதில் சுவர் வந்து எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பிரச்சனைகளை உள்ளே வராமல் விடுவதற்கும் இதுக்கு தான் பயன்படுது. அதனால் மதில் சுவரினுடைய உயரத்தில் அனைவரும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. சமமாக கட்டினாலும் மிகச்சிறப்பான வெற்றியை கொடுக்கும். சமமாக கட்டிய இடங்களெல்லாம் ரொம்ப ஜெயிச்சிருக்குதுங்க, ரொம்ப ரொம்ப ஜெயிச்சிருக்குது. நம்ம பார்த்துருக்குறோம், நம்மளுடைய அனுபவத்தில் நிறைவாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக மதில் சுவரில் இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களை அது என்னுடைய டிப்ஸை கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.